இன்றைய பஞ்சாங்கம் கணித்து தந்திருக்கிறார் மதுரை ஜோதிடர் சாய் செல்வம். 7/6/2025 விஸ்வாவசு வருடம் வைகாசி மாதம் 24ஆம் தேதி சனிக்கிழமைக்கான பஞ்சாங்கம். நட்சத்திரம் சித்திரை காலை 9:40 வரை, அடுத்து சுவாதி. திதி வளர்பிறை துவாதசி நாள் முழுவதும். யோகம் வரியான் பகல் 11:17 வரை, அடுத்து பவம் பரீகம். கரணம் பவம் மாலை 6:04 வரை, அடுத்து வாளவம். சூலம் பரிகாரம் கிழக்கு தயிர். ராகு காலம் காலை 9லேருந்து 10:30, யமகண்டம் 1:30லேருந்து 3, குளிகை 6லேருந்து 7:30. சுப நேரங்கள் 7:30லேருந்து 8:30, 10:45லேருந்து 11:45, சாயந்தரம் 4:30லேருந்து 5, இரவு 9:30லேருந்து 10:30. மீனராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம் நீடிக்கிறது. இன்று பக்ரீத் பண்டிகை திருநாள்.